ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
விவசாயிகள் எல்லா பயிர்களுக்குமான குறைந்தபட்ச ஆதரவு விலை, விவசாயிகளின் கடன்களை முற்றிலுமாக தள்ளுபடி, 60 வயதுக்கு மேல் உள்ள விவசாயிகளுக்கு மாதம் 10,000 ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். மத்திய அரசிடம் தங்களது கோரிக்கை தொடர்பாக பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தும் எந்தவிதமான தீர்வும் எட்டப்படவில்லை. இந்நிலையில் ஹரியானா மாநிலத்தைச் சார்ந்த மல்யுத்த வீரரான வினேஷ் போகத் விவசாய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் கலந்து கொண்ட வினேஷ் போகத், 200 நாட்களாக விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பார்ப்பதற்கு கஷ்டமாக உள்ளது. அனைவரும் இந்த நாட்டின் குடிமக்கள்தான். இந்த நாட்டை நடத்தி செல்வது விவசாயிகள்தான். இவர்கள் இல்லாமல் விளையாட்டு வீரர்கள் உட்பட எதுவும் சாத்தியமில்லை. அரசு விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார். ஹரியானாவில் மாநில தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் வினேஷ் போகத் போட்டியிடப் போவதாக செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் அவர் விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்.